அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Deenul islam என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். தொழுவதற்கு சோம்பேறித்தனம், மனசு தொழுகை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லும், ஆனால் நம்ம உடம்பு சோம்பலாக இருக்கும், நாளைக்கு செய்யலாம் என்று நினைப்பவர்களா நீங்கள்? குர்ஆன் ஓதுவதற்கும் திக்ர் சொல்வதற்கும் எல்லாம் அலட்சியமாக நினைப்பவர்களா நீங்கள்? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். இந்த வீடியோவில் சொல்கிற விஷயத்தை உங்களால் செய்ய முடியும் என்றால் நாம் சோம்பல் இல்லாமல் தொழுவதற்கும் நோன்பு வைப்பதற்கும் குர்ஆன் ஓதுவதற்கும் முடியும். நல்ல நல்ல இபாதத்துகள் உங்கள் வாழ்க்கையில் உங்களால் செய்ய முடியும், எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். அஸ்மால் ஹுஸ்னாவிலே மிகவும் முக்கியமான மூன்று திக்ரு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த மூன்று திக்ரையும் நீங்கள் குறைந்தது நூறு தடவையாவது ஓத வேண்டும். அதிகமானது எவ்வளோ வேணுமென்றாலும் ஓதலாம், அது உங்கள் விருப்பம். நாம் தூங்குவதற்கு பத்து நிமிடம் முன்னாடியாக இதை ஓத வேண்டும். இந்த மூன்று திக்ருகளும் இரவு தூங்குவதற்கு முன்பாக ஒவ்வொன்றும் நூறு தடவை ஓத வேண்டும். அது என்ன திக்ருன்னு இப்போ பார்க்கலாம். முதலாவதாக யா ரக்கீபு யா அல்லா, இதை நீங்கள் நூறு தடவை ஓதணும். இரண்டாவதாக யா முஹியி யா அல்லா, மூன்றாவதாக யா முமீத்து யா அல்லா. இந்த மூன்று திக்ருகளையும் நீங்கள் நூறு நூறு தடவை ஓத வேண்டும். இப்படி நீங்கள் இரவு தூங்கும் முன்பாக இந்த மூன்று திக்கர்களையும் ஒவ்வொன்றும் நூறு தடவை ஓதி வந்தால் நம்முடைய தொழுகையில் உள்ள அலட்சியம் போகிவிடும். நீங்களும் தினமும் ஐவேளை தொழுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஷைத்தானுடைய பிடியிலிருந்து அல்லாஹ் உங்களை பாதுகாப்பானாக. ஆமீன்.